ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம எந்த கோயில் பார்க்க போகிறோன்னா நம்ம சேனலில் அஷ்டகாளி அம்மன் கோயில். அந்த அக்கா தங்கச்சி எட்டு பேர் இருக்கிறது வந்து குலசேகரப்பட்டினம் தான். இந்த வேறு ஊரில் உலகில் கிடையாதும்பாங்க. இந்த கோயில் வந்து குலசேகர்லேருந்து குலசை கோயிலேருந்து ஒரு கிலோமீட்ரு. அதான் இப்போ இந்த பைபாஸ் காமிக்கிறேன். அதை போகிற ஏரியா வீடியோ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அது வந்து எப்படின்னா இங்கேருந்து கரெக்டாக குலசை கோயிலேருந்து இந்த பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக போகிறதுக்கு ஒன்றரை கிலோமீட்ரு, ஒன்றே கால் கிலோமீட்டர் தான் வரும். கரெக்டாக நாலு நிமிஷம் ட்ராவல் தான். பைக்கில் போனீங்கன்னா நாலு நிமிஷத்தில் போய் சேர்ந்துடலாம். இந்த அஷ்டகாளி அம்மன் கோயில்னால் அக்கா தங்கச்சி எட்டு பேர், அங்காளி செங்காளின்ட்டு அக்கா எட்டு எட்டு காளி. அது இருபத்தோரு பந்திகை தேவை கிடையாது. இருபத்தோரு இருபத்தோரு படி கருப்பன். அந்த கோயில் என்ன ஃபேமஸ்னால், இது வந்து கோயில் வந்து பழைமையான கோயில் தான். கோயிலுக்காரன்னு தெரியாது. அந்த சிறுநா பக்கத்தில் குலசைலேருந்து மணப்பாடு போகிற வழியில் சிறுநாடு குடியிருப்பு அந்த போகிற வழியில் இருக்குது. இங்கேருந்து குலசையிலேருந்து ம மணப்பாடு போகிற வழியிலேயே இருக்குது. அதில் சிறுநாடு குடியிருப்பு கட்டாகும் அந்த வழி, அதுக்குள்ளே தான் அந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய சின்ன சின்னதாக இருக்கும். அந்த கோயில் கருவறை பார்த்தீங்கன்னா கரண்டே கிடையாதுங்க. கரண்ட் இல்லாத கோயில். நாங்கள்லாம் போய் பார்த்து கோயிலை ரூம் விளக்கு மட்டும் தான் கொளுத்துவாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அவ்வளோ பழமையான கோயில். அந்த கோயில் எல்லாருமே மிஸ் பண்ணுறீங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா டெய்லி பத்து பத்துலேருந்து சாயந்தரம் ஒரு மணி வரையும், மதியம் மதியம் ஒரு மணி வரையும் கடை கடை கோயில் நடை திறந்துருக்குங்க. போய் பார்க்கலாம் நீங்கள் அஷ்டகாளி அம்மன் கோயில். ஆனால் ஃபுல்லாக கோயிலுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம அந்த கோயில் ஐயர் தான் நம்மளை சொல்லியிருந்தாப்புல, நீங்கள் ஏற்கனவே வீடியோ எடுத்து பாருங்கள், இந்த கோயிலை பற்றி யாருக்கும் தெரிய மாட்டேங்குது குலசையை பற்றி. அஷ்டகாளி அம்மன் எட்டு பேர் ஒரே இடத்துல பீடத்தில் இருக்கிறது, ஒரே பீடம் இல்லை, ஒரே இடத்துல இருக்குது. எல்லா கோயிலாக இருக்குது. நம்ம அதுக்கு இந்த இப்படி போகும்போதே ஒரு முன்னால் ஒரு வீடு மாதிரி இருக்குது. அது பின்னால் பெரிய நானூறு வருஷம் ஆலமரம் ஒன்று இருக்குது. அது போக அந்த ஆலமரத்தில் மூணு தெய்வங்கள், கணபதி, நாகதேவதை, அந்த ஆலம் ஆலமரமா அத்தி மரமான்னு தெரியல, ஒரு மரத்தில் வந்து காய்ச்சலிக்கிறாங்க. அரச மரத்தில் காய்ச்சலிக்கிறது வீடியோ இருக்குது. அதை பாருங்க. இதுதான் கோ கோ உள்ள மணப்பாட்டுலேருந்து உள்ள மணப்பாட்டு போகிற வழியில் இந்த இடையில ஒரு கட்டு போய் வரும். அது பார்த்தீங்கன்னா பெரிய பனை மரங்க எல்லாம் எல்லாமே இருக்கும். இப்போ அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு, இருபத்தோராம் கருப்படை கருப்பு, மாடன் சாமி, முண்டன் சாமி அப்படின்னு நிறைய சாமிகள் இருக்குது. அக்கா தங்கச்சி எட்டு பேரும் அக்கா தங்கச்சி எட்டு பேரும் ஒரே கிணத்துல குளிச்சது. அக்கா முத்தாரம்மன் வந்து முத்தாரம்மன் தங்கச்சியாக ஏழு பேர் இருக்காங்களா, ஏழு பேரும் குளித்த இடமும் இதான். அதாவது கோயில் யாருக்கும் தெரியாது, பார்த்தாலே தெரியாது. ஆனால் இந்த உள்ள கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா எல்லா ஊர்லேயும் லைட் இருக்கும் கோயிலுக்கு. இந்த கோயிலுக்கு லைட் இருக்குது, அந்த அளவுக்கு பராமரிப்பு இல்லை. இப்போல்லாம் சீட்டு ஏதோ யாரோ சீட்டெலாம் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் பார்த்துங்க, ஆனால் இது ஒரு ப ஒரு குடும்பத்துக்கு சேர்ந்ததுன்னாங்க. அது வாய்ஸு நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம். ஏதோ சமுதாயத்துக்கு சமுதாயமாக என்னன்னு தெரில, அவங்க சொன்னாங்க. இந்த இந்த இருக்கிற அவங்களே சொல்லியிருக்காங்க வாய்ஸ், அவங்களே இந்த ஐயர் அந்த ஐயர் சொன்னதுனால வந்து ஐயர் சொன்ன வீடியோஸை நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வாங்க கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம், உள்ளே என்னென்ன எப்படி இருக்குன்னு. அந்த முத்தாரம்மன் குளித்த இடம் கிண கிணத்துல முத்தாரம்மன் குளித்ததாக சொல்லலாம். அக்கா தங்கச்சி ஏழு பேரும் குளித்ததாக அந்த கிணறும் இருக்குது. ஆலமரத்தில் சாமி ஃபோட்டோ நம்ம உள்ள கருவறையில் ஃபோட்டோ பிடிக்க முடியல, அதனால் அந்த ஃபோட்டோ அந்த அலங்காரத்தில் உள்ள ஃபோட்டோன்னு சொல்லி நம்மளுக்கு தந்தாங்க. இது கணபதி கோயில். கணபதி கோயில் வந்து உள்ள அகலமே ரெண்டு அடி தான். கோயிலுக்குள்ளே உள்ள உள்ள பார்த்தா ரெண்டு அடி ரெண்டு அடி ப பதினெட்டு அடி அகலத்தில் இருக்குது. ஆனால் ஒரு ஆள் நின்றுட்டுலாம் பூஜை பண்ண முடியாது, குனிஞ்சு தான் பூ பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். பிள்ளையார் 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 பார்த்து ரெண்டு பேர் இருக்காங்க. அது என்ன தெய்வம்னு தெரியல. பாருங்கள் என்ன எப்படி இருக்குன்னு. நாகதேவின்னு தெரில, நவகிரகங்களா எங்களுக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் வீடியோவும் அதில் போட்டிருக்கோம், பாருங்கள். திருப்பி நம்ம அந்த கோயில் என்னென்ன பூஜை. ஆனால் இங்கே பசு மாடு வந்து என்ன ஒன்றுன்னா, பசு மாடு வந்து பூஜை ஆகும்போது ஒரு பசு மாடு வருதுங்க. அந்த மணி அடித்தோடனே கோயிலுக்கு வந்து இப்போ வைக்கிற பொங்கலை சாப்பிட்டு போகுது பசு மாடு. அந்த வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம் பாருங்கள். இந்த கோயில் பழமையான கோயில் வந்து இந்த மன்னர் காலத்தில் உள்ளது. அந்த பிரிட்டிஷ் வெள்ளத்துறை பிரிட்டிஷ்காரங்க வந்து கட்டினதும் இதுவும் இருக்குது. இதுக்கு பின்னால் உப்பளகம் பிரிட்டிஷ்காரங்க கோட்டை இருக்குது. கோயில் பின்னால் அது அழிஞ்சு கிடக்குது, நம்ம பார்த்தோம், அழிஞ்சு கிடக்குது. வாங்க ஐயர் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி நான் கேட்டு பார்ப்போம். சரியா மக்களே?
குலசேகரப்பட்டணம் ஸ்ரீ அட்டகாளியம்மன் கோவில் திருக்கோவில் அழகர் தெருவில் அமைந்திருக்கிறது. தமிழகத்திலே அஷ்டகாளி எட்டு காளிகளும் இருக்கும் ஸ்தலம் இது. ஒரே ஸ்தலம் இதுதான். வேறு எந்த இடத்திலும் எட்டு காளிகளும் ஒரே இடத்தில் இருப்பதில்லை. நமது கோயில் மட்டும்தான் இந்த மாதிரி எட்டு காளிகளும் இருக்கிறது. அஷ்டகாளியம்மன் கோவிலில் வலம் வந்தால் சகல தோஷங்களும் நீங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைகள் கிடைக்கும், பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாக கூடும் என்பது சாத்தியமாகும். அஷ்டகாளியம்மன் கோவிலில் இது பண்ணையார் குலத்துக்கு சமுதாய பண்ணையார் குல சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட கோயிலாகும். இந்த கோவிலில் மும்முடி சோழ விநாயகர், கட்சி கொண்ட பாண்டீஸ்வரர், முத்தாரம்மன் முத்தாரம்மன், பத்திரகாளியம்மன், கருங்காளியம்மன், சந்தனமாரியம்மன், உச்சினிமாகாளியம்மன், காந்தாரியம்மன், திரிபுர சுந்தரி என்ற முப்புடாரி, பிரம்மசக்தி, எட்டு காளிகளும் ஒரே இடத்தில் அமைந்திருக்கிறது. இந்த எட்டு காளிகளும் ஒரே இடத்தில் அமைந்திருக்கும் இடம் இது ஒன்று தான். இந்த அஷ்டகாளியம்மன் கோவிலில் பிரதான தேவதைகளாக சுடலை சுடலை மாடன், முண்டன் சுவாமி, கௌதலை மாடன், பதினெட்டாம் படி கருப்பசாமி, நைனா மாடன் பிரதான தேவதைகளும் திருக்கோயிலில் இருக்கிறது.
Eight six six seven. அப்புறம் இப்படி பண்ணி இதை டிக் பண்ணிட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு, அப்புறம் நெக்ஸ்ட் இது பண்ணு. சரியா? ஏதாவது ப்ரெப்பசிட்டிங்னு சொல்லிட்டீங்களா?
இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்?
ஆ சொல்லியாச்சு.
இந்த கோயில் எப்படி வரணும்? வர வழி
இது வந்து இக்கோவில் புரியுதா?
இல்லை, இந்த கோயில் எப்படி வரணும்? கோயில் கோயிலுக்கு வர வழி
ஆ அதை தான் சொல்லிடுவோம். அதுலேருந்து சேரும்பட்டினத்தில் இது பழமையான கோயில். இது சுமாராக ஒரு ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள பழைய கோயிலாகும். சோழ மன்னர்கள் ஆண்ட காலத்திலே இந்த கோயில் திருக்கோவில் இருக்கிறது. தஞ்சை சோழ மன்னர் குலசேகர மன்னர் ஆண்ட காலத்திலே இக்கோவில் இருக்கிறது. இதனுடைய ப அருகில்தான் வெள்ளா வெள்ளைக்காரர்களுடைய கோட்டை உள்ளது, பக்கத்தில் இருக்கிறது. உப்பளம் அது பக்கத்தில் இருக்கிறது. சுமாராக குலசேகரப்பட்டினத்துலேருந்து ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த கோவில் அமைந்துள்ளது. அரச மரம் அரச மரத்தில் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமையான அரச மரத்தில் மூன்று தெய்வங்கள் காட்சியளிக்கின்றன. ஒரு விநாயகர், இரண்டாவதாக காந்தாரி அம்மனாக உருவெடுத்திருக்கிறார், மூன்றாவது நாகராக உருவெடுத்திருக்கிறார்.
இந்த கோயிலுக்கு எப்படி எப்போ வரலாம்?
இந்த கோவில் வந்து நடை திறப்பு பத்திரம் பத்து மணி காட்டி தினசரி பத்து மணிக்கு நடை திறப்பு, ஒரு மணி பூஜை ஆகும்.
தினசரி பூஜை தானா?
தினசரி பூஜையாக நடந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
செவ்வாய் வெள்ளி
செவ்வாய் மதியம் ஒரு மணிக்கு தான் பூஜை.
மரத்தில் இந்த மரத்தில் தான் பாருங்கள் இப்படி மூணு தெய்வங்கள் இப்படி காட்சியளிக்கிறதுக்குன்னு. மரத்துலேயே வந்து இந்த மரம் வந்து அறநூறு வருஷம் அது ஆனதாக சொல்கிறாங்க. அறநூறு அறுநூத்தொம்பது வருஷம் இருக்குங்க. ஆனால் சோழர் ஆண்ட காலத்திலே இந்த கோயில் இருக்குதுன்னு சொல்லி ஐதீகம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பழைய பில்டிங் தான். இதெல்லாம் டைல்ஸ்லாம் ஒட்டினது வந்து இப்போ இடையில ஒட்டிருக்காங்க, செவரெலாம் உடஞ்சிருக்கு. அந்த கோயில் கணக்குப்படி கோயிலை கெட்ட விட மாட்டேங்கான் சாமி. ஆனால் அது அப்படியே தான் இருக்குது. பாருங்கள், இது நாகதேவதை. நாகதேவதை நாகதேவதை அதுக்கு செல்லு நம்ம செல்லு கிளாரிட்டி சரியில்லைனால வந்து நம்ம இந்த கரெக்டாக உங்களுக்கு நம்ம போட முடில. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கு இது இது பக்கம் பின் பக்கம் ஒரு சாமி காட்சியளிக்கிறாங்க, பிள்ளையார். அதுவும் ஒரு இது சிறப்பு தான். அது அது பார்த்திங்கன்னா எப்படின்னா ஒரே மரத்தில் மூணு இது காட்சியளிக்கிறது, அதெல்லாம் பெரிய விஷயம். பிள்ளையார் சுத்தத்தில் இருக்க தலை இந்த தும்பிக்கை இது மாதிரி இருக்கிறத பாருங்கள். ஆனால் அந்த அஷ்டகாளி இந்த கோயிலில் ஏகப்பட்ட சிறப்பு இருக்குங்க. நாங்களாம் அந்த கோயிலுக்கு ஒரு டைம் வந்திருக்கோம். வருஷத்தில் ஒரு நாள் டைம் கொடை நடக்கும்பாங்க. சீக்கிரத்தில் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னாங்க. அது வீடியோ மூலமாக கண்டிப்பாக போடுவோம். இந்த கோயில் நீங்கள் வ டூரிஸ்ட் பிளேஸுங்கெலாம் நீங்கள் வரவங்க வந்து டூரிஸ்ட் பிளேஸில் நீங்கள் வரவங்க அப்படியே இந்த கோயிலை பார்த்து போயிடலாம். இருந்து நீர் ஆடுறதுக்கு மாதிரி இடம் எல்லாமே இருக்குது. ஏன்னா பழமையான கோயில் எப்படி இருக்குது பாருங்கள். அதுலேயும் ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குங்க. அந்த ஆலமரம் வந்து பாதி மரம் பட்டுட்டு பாதி கொப்பு இருக்குது. அதுவும் தழுத்து வைக்கிறது, மரம் செத்துற விடாதேன்னு சொல்லி வச்சுருக்காங்க. இது மாதிரி இந்த கோயிலாம் எப்படி எப்படி கிடக்கு பாருங்கள். ஒரு கோயில் பராமரிப்பு இல்லாமல். அதான் நம்ம இந்த கோயிலை சரியாக பார்க்காதவங்க நிர்வாகக்காரங்க யாரும் பார்க்குறாங்களா என்ன நமக்கு தெரியல. அந்த கோயில் எப்படி இருக்குது? இந்த மாடர்ன் கோயில், சுடலை ஆண்டவர். ஆனால் அவருக்கு ஒரு பேர் இருக்குது. அந்த பேர் இதெல்லாம் காமிப்போம் பாருங்கள். நமக்கு கரெக்டாக தெரியாதுல்ல, அதனால அந்த கோயில் இருக்கும். நாங்கள் அர்ஜென்ட் அர்ஜென்ட் பிடிச்சோம். இது டியூட்டி டைம், அதனால் வந்து நான் அப்படியே இருந்தோம். நம்ம வேறு இன்னும் ஒரு ஒர்க் பண்ணிட்டு தான் நம்ம அந்த எப்பப்போ வீடியோ அந்த வீடியோலாம் கிடைக்கிது வாங்குறதுன்னு பார்க்குறோம். இருபத்தோரு காவல்காரன் சொல்லி ஒரு ச சிலை இருக்குது. அது மாடர்ன் மாடர்ன் தனியாக இருக்கார். இது போக வந்து இருபத்தோரு படி கருப்பர், ஆ இருபத்தோரு படி கருப்பர்னு சொல்லி காமிக்காங்க. இது முத்தாரமாக இந்த காட்சி அந்த உள்ள சுய உருவமாக இருக்குது. அது அட்டாரில் முத்த வெறும் முத்தாரமையாக இருக்கிறது. பாருங்கள், இது எப்படி இருபத்தோரு படி கருப்பர், இருபத்தோரு படி கருப்பராக தெரியல. ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி நம்ம கேட்டதுனால சொன்னால் இருபத்தோரு படி கருப்பர்னு. இதுக்குள்ள ஒரு அம்மன் இருக்குது. ஆனால் அந்த உள்ள லைட்டே கிடையாது, கரண்ட் எதுவுமே இல்லை, நம்ம பார்க்கவே முடியாது, ஒன்றும் முடியாது. அதனால் சாமி ஃபோட்டோவை அப்பப்போ நம்ம வெளியே போட்டுடுறோம் பாருங்கள். ஆனால் அந்த கோயிலில் ஃபோட்டோ பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஃபோட்டோ பிடிக்கிறோம், கோயில் உருவத்தை காமிக்கிறோம். அதான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து நமக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நாலு அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஐயரெல்லாம் கோயில் ஐயர் தான் என்ன நிற்காரு பார்த்துங்க. அதாவது இது வந்து பிரம்மஸ்தி அம்மன் கோயிலுமாங்க. அது உள்ளே தான் இருக்குது. சும்மா அப்படின்னா சின்ன சிலை வச்சுருக்காங்க. கோயில் எவ்வளோ பழமையான கோயில் பாருங்கள். வெறும் சுண்ணாம்பு கல்லை வச்சு கட்டின கோயில் இதெல்லாம். இப்போ அந்த காலத்தில் இப்படி கோயில் இருக்குது. இந்த கோயில் நம்மளை அப்படி விட்டக்கூடாது. நீங்கள் எல்லோரும் பார்த்து இந்த கோயிலுக்கு வந்து சாமி அருளை படுங்க. பாருங்கள், ஒரு சேரில் தான் ஒரு சூலாயுதம் மட்டும் தான் இருக்குது. இது மட்டும் வெளிச்சமாக இருந்ததுனால எடுத்தோம், சூரிய வெளிச்சம் இருக்கிறதுனால. ஏகப்பட்ட கோயில் இருக்குது. நீங்கள் பாருங்கள், பார்த்து இந்த வீடியோ பகிருங்க. பகிர்ந்தால் தான் நீங்கள் பார்க்கலாம், பக்கத்து வீட்டுக்கு அனுப்பி. இந்த மாதிரி கோயில் குலசேகரம் பண்ணால் அக்கா தங்கச்சி எட்டு பேர் கடலில் குளி, இது ஒரு கிணத்துல குளிச்சதாக அந்த கிணறு காமிச்சிருக்கோம். பற்றியில் இடையில அந்த கிணறும் இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி கிணறு நம்ம பார்த்துருக்க முடியாது. அவ்வளோ தண்ணி டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மாதிரி இந்த காட்சி நமக்கு கிடைக்குமா? இது பழமையான கோயில் பாருங்கள் எப்படி இருக்குது. எல்லாம் சீட்டு இப்போ போட்டு வச்சுருக்காங்க, எக்ஸ்ட்ரா சீட்லாம். இதெல்லாம் அப்படி தான் இருக்குது அந்த காலத்தில் உள்ளது. அந்த கிணறு தான் பார்த்துங்க. அக்கா தங்கச்சி எட்டு பேர் இந்த கிணத்துல தான் குளித்ததுக்காக நம்ம சொல்லியிருக்காங்க. அதான் அந்த வீடியோஸு. இந்த பசுமாடு பூஜை வச்சோன்னா பசுமாடு வருது பற்றில, அந்த பசுமாடு தான் இது. பூஜை வச்சோன்னா அதே வந்து நின்று பூஜை வர வந்து நின்று அந்த பொங்கலை சாப்பிட்டு தான் போகுதுங்க. அதுக்கு பூஜை வீடியோ வீடியோ விட்டு நாங்கள் வெளியே போகிறோம். அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வாங்க, நம்மளோட எல்லா காட்சியும் இதில் வீடியோவில் இருக்குது. நீங்கள் லைனாக பாருங்கள். வீடியோவை காட்டு நம்ம பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். எது தவறு சொன்னிருந்தால் சொல்லுங்கள், நம்ம திருத்திக்குவோம். வாங்க மக்களே. சரி மக்களே, நம்ம நாங்கள் கிளம்புறோம். எங்களுக்கு வேறு டைம் ஆச்சு. முத்தாரம் போச்சு. அட்டகாளி எட்டு பேர் ஒரே ஒரே கோயில் இருக்குது. இந்த ஒரு கோயில் மட்டும்தான். அதனால் வாங்க, வீடியோ சாமியை பாருங்கள், அருளை பற்றி போய் செல்லுங்கள். அதான் ஓங்காளி ஜெய்காளி. உங்களுக்கு தெரிஞ்ச வேறு கோயில் இருந்தால் சொல்லுங்கள், அந்த கோயிலை வீடியோ பிடிக்கலாம்.